வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவா இப்ப இந்த குரு வக்ர பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த குரு வக்ர பயிற்சி காலம் எவ்வளோ நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ராக்சிமேட்லி அதாவது ஃபோர் மந்த்ஸ். கரெக்டா சொல்லணும்னா மூணு மாசம் இருபத்தி ஆறு நாட்கள். இந்த குரு வக்ர பயிற்சியில என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குரு வக்ரோன்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். குரு வக்ரம் அப்படின்றது வந்து பாருங்க, இப்ப கொலைக்கேலா சொல்லணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வேலையை செய்யறோம் அப்படின் போது நம்ம எனர்ஜெட்டிக்கா இருப்போம், ஃப்ரீயா இருப்போம், மென்டலி ரிலாக்ஸ்டா இருப்போம், எல்லாம் இருப்போம். இப்ப ஒரு ஆள் பத்து ஆள் வேலையை செய்யறோம் அப்படின் போது நம்ம என்ன ஆகும், எக்ஸாஸ்ட் ஆயிடுவோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது. குரு பகவான் வக்ரகதி அடையிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர பாதங்களை தான் கடக்கிறாரே தவிர ராசி மண்டலத்தை கடக்கிறது இல்ல. இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது வந்து பாருங்க, நிறைய பேரால உன்னிச்சு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எதனால அப்படின்னா, அவர் பெயர்ச்சி ஆகும் போது பல பலன்களை கொடுக்குறாரு. அதே மாதிரி வக்ரகதி அடையும் போது, வக்ர பெயர்ச்சி ஆகும் போதும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா கெடுபலன்களையும் கொடுக்க தான் போறாரு. ஆனா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபர், பொன்னர், பிரகஸ்பதி, தேவகுரு அப்படின்றதுனால ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு. அந்த மாதிரி இந்த சுப கிரகங்கள் கெட்டு போயிட்டாலும் வக்ரகதி அடைஞ்சாலும் பெருசா பாதிப்புகள் அப்படின்றத ஏற்படுத்த மாட்டாங்க. ஆனா கண்டிப்பா வந்து பாருங்க, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகளை கண்டிப்பா கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரி, இப்ப இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது எந்த எந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்னென்ன மாதிரி பலன்களை என்னென்ன ராசிக்கு கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரிசையா வந்து பாருங்க, நம்ம இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பேச போறோம். சிம்ம ராசி அன்பர்கள் பொதுவா சிம்மம் அப்படின்னாலே சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டா செய்யும். ஒரு சில விஷயம் அவங்களோட தகுதிக்கு இறங்கி செய்யவே மாட்டாங்க. இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, புலி பசிச்சாலும் புல்ல தின்னாது. அந்த கதை தான் சிம்மத்துக்கு. எக்காரணத்தை கொண்டும் அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்களோட டிக்னிட்டியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும்னா இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்கலாம். பெருசா வந்து பாருங்க, எதுவா இருந்தாலும் டைரக்ட் ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படியே ஃபயர் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ்.
ஃபேமிலியில ஒரு சிம்மராசி அப்பா இருந்தா பிள்ளைங்களுக்கு என்னென்ன வேணும், ஒய்ஃப்க்கு என்னென்ன வேணும், சொசைட்டில ஒய்ஃபை எந்த அளவுக்கு மரியாதையா நம்ம வச்சுட்டு இருக்கணும். சிம்மலா சிம்மராசி லேடிஸா இருந்தாலும் நம்ம ஹஸ்பண்ட்க்கு சொசைட்டில எப்பயுமே மரியாதை, மதிப்பு, கௌரவம், அந்தஸ்து, குடும்ப கௌரவம் அப்படின்றத பெருசா பார்க்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள். உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இப்ப நாங்க சொல்ல போற பலன்கள் வந்து உலகத்துல இருக்க அத்துணை சிம்மராசி அன்பர்களுக்குமான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நிறைய சிம்மராசி அன்பர்கள் எங்களுக்கு எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்க வந்து வா பாத்தீங்கன்னா வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் நீங்க என்ன பண்ணுங்க, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் வந்து டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அந்த நம்பருக்கு ஹைன்னு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த குரு வக்ர பயிற்சி அப்படின்னு பார்க்கலாம். குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஜாப்பு, கேரியர், ப்ரொஃபஷன், பிஸ்னஸ் எல்லாமே கொஞ்சம் நாளாவே ஏதோ ஒரு மாதிரி போயிட்டு இருக்குங்க. பெருசா வந்து நிம்மதியில என்னவோ ஓடுது, என்னவோ வாழ்க்கை, என்ன வாழ்க்கை வாழறோம்னு எங்களுக்கே தெரியலங்க அப்படின்ற மாதிரி வாழ்க்கை இருக்கு. எதை நோக்கி ஓடுறோம்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னும் நிறைய பேர் சொல்றாங்க. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியிலையாவது கொஞ்சம் நிம்மதி சந்தோஷம் ஏதாவது இருக்கா? ஃபேமிலிலையும் same position, Y blood the same blood அப்படின்ற கதை தான் எல்லா சிம்மராசி பெரும்பாலுங்க. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா வெளியே கொஞ்சம் எக்கனாமிக்கலி நல்லா இருக்க மாதிரி இருந்தாலும் ஃபேமிலியில கான்ஃப்ளிக்ட். பெரும்பாலான அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி, அதே மாதிரி ஒர்க் ஸ்பாட்டு எல்லா இடத்துலையும் பிரச்சனையாவே இருக்கு, எல்லா இடத்துலையும் பஞ்சாயத்தாவே இருக்கு. அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சியாவது நல்லா இருக்கா? பொதுவாக வந்து பாருங்க, குரு பகவான் என்ன உங்களுக்கு lord of five, lord of five அஞ்சாம் பாவம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு குரு பகவான் தான். குரு உங்களுக்கு யோக கிரகம். பொதுவாக வந்து பாருங்க, சிம்மத்துக்கு நிறைய நல்லது செய்யணும்னா சூரியன் செய்வான், அதுக்கப்புறம் குரு செய்வான். யோக கிரகம், யோக கிரகம் வக்ரம் அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டா டிஃபால்ட்டா நல்லது இல்லை. ஓகேவா? பெருசா கெட்ட வார்த்தை நான் சொல்ல விருப்பப்படல, கெட்டது அப்படி ஆபத்து அப்படின்லாம் நான் சொல்ல விருப்பப்படல. டிஃபால்ட்டா நல்லது இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம அவர் வந்து பாருங்க பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்றதுனால என்ன ஆகும்னா தொழில்ல வந்து பல சோதனைகள் வரும், பல சோதனைகள் வரும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா சிம்மம், சிம்மத்தை பத்தி சொல்லணும்னா பலவிதமான சோதனைகளையும் சாதனைகளாக மாற்றக்கூடிய அன்பர்கள் சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லணும். பட் இருந்தாலும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களையும் உங்களாலே முடியல, எவ்வளவுதாங்க அடிக்கிறது, எவ்வளவு அடிச்சாலும் தாங்கணும். இப்ப எங்களால தாங்க முடியல, நிறைய கஷ்டமா இருக்கு, எல்லா இடத்துலயும் அப்படியே பிச்சுக்கலாம் போல இருக்கு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா ஜென்ரலா ஒண்ணு பாருங்க, நம்மளுக்கு இரவு அப்படின்னு ஒண்ணு இருந்தா பகல் அப்படின்றது ஒண்ணு இருக்கதாங்க செய்யும். இதை பார்த்துட்டு யாராவது கமெண்ட்ல சொல்லாதீங்க, உங்களுக்கு என்னங்க நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்க அப்படின்னு. நாங்க மட்டும் நாங்க தேவ பிறப்பா, எங்களுக்கும் நேரம் காலம் கெட்டது நல்லதெல்லாம் வர்றது இல்லையா, எல்லாருக்கும் வரும் தான். பட் ரிஷபத்துக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, சூப்பரா இருக்கு, எங்களுக்கும் நல்லாலாம் இல்லை, ஓகேங்களா? சோ இருந்தாலும் ரிஷபத்துக்கு ஜென்மகுரு, சரி ஓகே. இருந்தாலும் இப்ப சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பொறுமை, அமைதி, நிதானம், சாந்தமா இறை வழிபாடோட அமைதியா இந்த காலத்தை கடக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். யாரோட சப்போர்ட்டோட? நம்ம ஃபேமிலி சப்போர்ட்டோட. ஃபேமிலியில பெருசா சப்போர்ட் இல்லைங்க, நம்மளோட மென்டாஸ் அப்படின்றவங்க இருப்பாங்களா, அவங்களோட சப்போர்ட்டோட, இல்லைன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு மனதிற்கு பிரியமானவர்கள் அப்படின்னு சிலர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட சப்போர்ட்டோட அமைதியா இந்த காலத்தை கடக்க ட்ரை பண்ணுங்க. அவசரம் எதுலையும் வேண்டாம், சரிங்களா? சகிப்புத்தன்மை ரொம்பவே தேவை. மாத கோள்களாவது பெருசா ஃபேவரா இருக்காங்க அப்படின்னு சொன்னா இல்ல, சூரியன் எப்பயுமே ஃபேவரா இருக்காரா? சூரிய பெயர்ச்சி ஒவ்வொரு மாதமும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபேவரா வருமா? ஓரளவுக்கு கொஞ்சம் டவுட்டு தான். எல்லா நேரமும் ஃபேவரா இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. சேலஞ்சிங் டைம் அப்படின்னு தான் சொல்லலாம். நல்ல பயன் வந்து ரொம்ப கம்மியாகவும், ஆஹ் ஒரு கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் தான் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவும் அப்படிதான் இருக்கு. நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் நம்மள ஒண்ணுமே பண்ணாது, நம்ம ரியாக்ட் பண்ணல அப்படின்னா, ஓகேங்களா? ஸோ பொறுமையா கடவுள் நம்பிக்கையோட இந்த காலத்தை கடக்க, இந்த காலகட்டத்தை கடக்க, அதாவது இந்த நாலு மாத காலகட்டத்தை கடக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது வந்து பாருங்க, பத்தாம் பாவம் அப்படின்றது தொழில் ஸ்தானங்க. தொழில் ஸ்தானம், ஆஹ் தொழில் ஸ்தானத்துல வந்து இந்த குரு பகவான் வக்ரகதி அப்படின்னு அடையிறாரு அப்படின் போது என்ன ஆகும்னா, நாங்க ஆல்ரெடி கொஞ்சம் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் நல்லா தாங்க இருக்கு. ஆனா தொழில் செய்யற இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்துறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்தாபனத்துல ஒண்ணு நம்ம மேக்சிமம் வந்து நம்ம கூட நம்ம பார்ட்னர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம பார்ட்னர்ஸ்க்கும் நம்மளுக்கும் மிஸ்கம்யூனிகேஷன் வரலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்கும், அதை அவங்க அப்படியே புடிச்சிட்டு பெரிய காம்ப்ளிகேஷன் பண்ணலாமா இருக்காங்க. இல்லைன்னா நம்மளோட சபார்டினேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம கீழே வேலை செய்யறவங்க, அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். நம்ம சாதாரணமா வேலை செய்ய அப்படின்னா அவங்க என்ன அதிகாரம் பண்றாங்க, அப்படி உழைப்பாளர் அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் வர்றது தானே. நம்ம சாதாரணமா சொல்ல போய் அவங்களுக்கு அது கோவம் வந்து அது அவங்கள ஈகோ ஹர்ட் பண்ணி அதனால அவங்க சம் காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்தலாம். அப்ப நம்ம என்ன பண்ணோம், கடி கடினமான சொற்கள், கடிஞ்சி பேசுறது, கடினமான சொற்கள் யூஸ் பண்றது அப்படின்றத மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. பிடிக்குதா, நம்ம கீழே வேலை செய்யறாங்க, பிடிக்குதா அம்மா நீ இப்படி கரெக்டா செய்யற செய், பிடிக்கலையா அம்மா நீ செய்யறது சரியில்லை, ஒரு முறை எக்ஸ்கியூஸ் கொடுங்க, ரெண்டாவது முறை எக்ஸ்கியூஸ் கொடுங்க, மூணாவது முறை அம்மா நீ செய்யறது சரியில்லைம்மா, எங்களுக்கு வந்து இப்படி செய்யற மாதிரி நாங்கள் ஆள் எதிர்பார்க்குறோம், நீ இவ்வளோ நாள் வரைக்கும் செஞ்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப நல்லபடியாவே செஞ்சுங்க, உங்களை மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறது கஷ்டம்தான், இருந்தாலும் என்னோட சூழ்நிலை இந்த மாதிரி நாலு ஆளை வச்சுன்னு மெயின்டைன் பண்ண முடியல, அப்போ நான் ஒரு மூணு நாலு ஆளை எடுக்கலான்னு நினைக்கிறேன், இப்போ நான் ஒரு ஐம்பது ஆளை வச்சு மெயின்டைன் பண்றேன், என்னோட சூழ்நிலை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு, அதனால ஒரு மூணுல இருந்து நாலு ஆள் ஒரு அஞ்சு ஆளை எடுக்கலாம்னு நினைக்கிறேன், அதனால உங்களை நான் அனுப்புறேன், ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி ஸ்மூத்தா டீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த குரு வக்ரகாலம் அப்படியே கடந்து போயிடும். பொறுமையை கடைபிடிச்சா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. வாழ்த்துக்கள்.